வணக்கம், welcome to JK Creation. Last வீடியோவில் aari diamond shape mirror work எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் Triangle shape mirror work எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் ரெண்டு மெத்தடில் ஸ்டிச் போடலாம். நாம் இனி ஒவ்வொரு மெத்தட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக இந்த மாதிரி Triangle shape mirror எடுத்துப்போம். க்ளூ அப்ளை பண்ணி க்ளோத்தில் ஒட்டிப்போம். இதுக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சரி த்ரெட்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். இனி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மிரரோட சென்டர் பகுதியிலிருந்து கீழேருந்து த்ரெட்டை மேலே எடுத்துப்போம். எடுத்துட்டு அடுத்த சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை அடுத்த சென்டர் பகுதிக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். பாருங்கள், இந்த மாதிரி தான் என் கோர்னர் வரைக்கும் ஸ்டிச் பண்ணணும். இனி இந்த இடத்துல என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிப்போம். இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி த்ரெட்டை அடுத்த பக்க சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணின இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். பாருங்கள், இந்த மாதிரி தான் த்ரெட்டை லென்த்தாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இந்த மிரரோட கோர்னர் மறைகிற வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். முதலாவது ஸ்டிச் எப்படி ஸ்டிச் பண்ணினோமோ அதே மெத்தட் தான். சரியாக எண்ட் வரைக்கும் வரும்போது என் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த சென்டர் பகுதியிலிருந்து அடுத்த சென்டர் பகுதிக்கு த்ரெட்டை கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை லென்த்தாக கொண்டு போய் இந்த இடத்துல ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது சென்டர் பகுதியில் Triangle shape வரும். இது பார்க்குறதுக்கு mirror work அழகாக இருக்கும். இதுலையும் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிப்போம்.
இனி இதை சுற்றி ஃபுல்லாகவே செயின் ஸ்டிச் போட்டுக்குவோம். நாம் ஸ்டிச் பண்ணும்போது ஹோல்ஸ் மாதிரி தெரியும், அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி செயின் ஸ்டிச் கொடுத்துப்போம். ஃபினிஷிங்காக நான் சரி த்ரெட்டில் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் பீட்ஸ் வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து ரெண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் Triangle shape mirror எடுத்துப்போம். எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிப்போம். இதுக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். எப்படி ஸ்டிச் போடுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக கோர்னர்லேருந்து த்ரெட்டை மேலே எடுத்து இந்த கோர்னரில் ஒரு ஸ்டிச் லென்த்தாக இழுத்து அடுத்த கோர்னரில் ஒரு ஸ்டிச் போடும்போது கரெக்டாக மிரருக்கு மேல் பக்கமாக தான் ஸ்டிச் போடணும், கீழ் பக்கமாக போடக்கூடாது. இதே மாதிரி 3 கோர்னர்லேயும் ஸ்டிச் போட்டுக்குவோம். ஸ்டிச் போட்டுட்டோம். இனி ஃபஸ்ட்டாக போட்ட ஸ்டிச்சுக்கு மேல் பக்கமாக ஒரு ஸ்டிச் லென்த்தாக கொண்டு போய் அடுத்த கோர்னரில் ஒரு ஸ்டிச், மேல் பக்கமாக த்ரெட்டை இழுத்து ஒரு ஸ்டிச். 3 கோர்னர்லேயும் இதே முறையில் தான் ஸ்டிச் போடணும். பக்கத்தில் நொட்டை எதுவும் போடாமல் த்ரெட்டை இழுத்து ஸ்டிச் போடணும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி வந்துட்டோம். இந்த இடத்துல நாம் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச், த்ரெட்டை அடுத்த கோர்னருக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். பாருங்கள், திருப்பியும் லென்த்தாக கொண்டு வந்து அடுத்த கோர்னரில் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். 3 கோர்னர்லேயும் இதே முறையில் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிப்போம். இனி இதை சுற்றி நார்மலான செயின் ஸ்டிச் கொடுத்துப்போம். அப்போ தான் ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது அழகாக இருக்கும். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் ஆரி ஃப்ரெஞ்ச் not எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.